வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பூர்ல அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆமாங்க, திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இந்த வீடியோவில் நாற்பத்தொம்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் எக்கச்சக்கமான Garments Jobs நம்ம சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக திருப்பூரை பொறுத்த வரைக்கும் GVS Jobs கடந்த பதினாறு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இன்னைக்கு டேட்டில் இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புல இதில் மிக விரைவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மொத்தமாக எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தொம்போது நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம இணையதளத்தோட லிங்க் இருக்கு. அதில் ஜாப் லிஸ்ட்ல பாருங்க, உங்களோட வேலை வாய்ப்பு அதில் நீங்கள் பதிவு பண்ணலாம். Nine six two nine double two double two double seven கூப்பிட்டீங்கன்னா ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் எடுப்பாங்க. வாங்க டீட்டெயிலாக வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல்ல சுகி கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, நாற்பத்தொம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இங்கே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊத்துக்குளியில் இந்த மாதிரி திருப்பூர்ல உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது, எல்லாம் அதிக சம்பளத்தில். எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஊத்துக்குளியில் நாற்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் நிறைய குவாலிட்டி மேனேஜர் இருப்பீங்க. அமேசிங் எக்ஸ்போர்ட் கோயில் வெளியில நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க, மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட். அடுத்து நிறைய நிட்டிங் ஃபோர்மேன் இருப்பீங்க. பகலவன் நிட்ரஸ்ல நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட முதிரிவளை சிட்கோல் இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் அருள்புரம் நாற்பத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய டெக்ஸ்டைல் டிசைனர் இருப்பீங்க. உங்களுக்கு ஃப்ளோரா டெக்ஸ்டைல் நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளத்துல அவனாசி ரோடு அனுப்பர்பாளையத்தில் இருக்குது ஃப்ளோரா டெக்ஸ்டைல். அடுத்து நிறைய மார்க்கெட்டிங் இருப்பீங்க, முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், செகண்ட் ரயில்வே கேட்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்து கூட நீங்க அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோட அந்த வேலை வாய்ப்பு இருக்கு. மர்லியா ஃபேப்ஸ் ஃபேப்ரிக் லைன்ல நீங்க மார்க்கெட்டிங்கா இருந்தா இன்னைக்கே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, பாலு எஸ்ஓசி மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையம் முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருப்பீங்க. பள்ளர் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம், விஸ்தாரா கார்மெண்ட்ஸ். அடுத்து அமேசிங் எக்ஸ்போர்ட்ல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, முப்பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்கு.
அடுத்து டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் இருக்கு, அவனாசி ரோடு திருமுருகம்பூண்டி, முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். அடுத்து எம்எஸ் கார்மெண்ட்ஸ்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, கனவிபாளையம். என்டைஸ் கார்மெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா பேட்டர்ன் மாஸ்டர் இருக்கு, நல்லூர் பகுதி. சுலோக்சனா ஸ்பின்னிங் மில்ல பாத்தீங்கன்னா டெலிகாலர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், அங்கேரிபாளையம். வேலண்டைங்கில் எலக்ட்ரீஷியன் இருக்கு, வஞ்சிப்பாளையத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல எஸ் பெரியபாளையத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன் மெயில் கம்யூனிகேஷன் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து குயிக் சோலாருங்கிற நிறுவனத்துல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஸோடு இணைஞ்சிருங்க. Nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. இன்னைக்கே உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இணையதளத்தோட லிங்க் இருக்கு. உங்க ஜாப்பை ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு உடனே கிடைச்சிரும். பதினாறு வருஷமா பிரத்யேகமா திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் நம்ம GVs Jobs இருக்கு.